வணக்கம். கரூர் சம்பவம். கரூரில் வந்து தவெக பிரச்சாரத்தப்போ நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. இந்த விஷயம் சம்மந்தமாக சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணை வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா முதல் குற்றவாளி ஏ ஒன் அக்யூஸ்ட் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சி சம்பவத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த விசாரணையோட தீவிரம் அதிகமாக போயிருக்கு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு பின்னணியில் வந்து பாஜகவை சேர்ந்த சில மூத்த நிர்வாகிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆதவ் அர்ஜுனா இதை திட்டம் போட்டு தான் செயல்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ஒரு வார இதில் வச்சுருக்கிறாங்க. அது சம்மந்தமாக என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கூட்ட நெரிசலில் வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க. இந்த சம்பவம் நடந்த பிறகு பார்த்திங்கன்னா தவெகவை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாமே எஸ்கேப்பு, எங்கே போனாங்கன்னே தெரியாது, எல்லாருமே பதுங்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து திட்டம் போட்டு தான் ஒரு விஷயத்தை நடத்தியிருக்காங்க. விஜய் அந்த இடத்துல இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது, விஜய் இருந்திருக்கலாம். ஆனால் விஜயை வந்து நகர்த்திட்டாங்க. நகர்த்திட்டு அதுக்கப்புறமா இருக்கிற புஸ்லி ஆனந்தும் சரி, ஆதவ் அர்ஜுனாவும் சரி, அருண்ராஜும் சரி, சிடி நிர்மல்குமாரும் சரி, எல்லாருமே அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. எங்கே போனாங்கன்னு தெரியாது, எல்லாம் சுவிட்ச் ஆஃப். இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்குது, அசம்பாவிதம் நடந்திருக்குது. அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டில் இவங்க மேலே குற்றம் இல்லை அப்படின்னாலும் இவங்க அந்த இடத்துல இருந்திருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எல்லாருமே வைக்க ஆரம்பித்தாங்க. என்ன அது இப்படி ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா இவங்க எஸ்கேப் ஆகுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுமை. ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ள ஒரு கட்சிக்கு தைரியம் இல்லையா, இவங்கனால தான் நடந்துச்சு அப்படிங்கிறத இதை ஒத்துக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக திமுக முதலமைச்சர் வந்து ஸ்பாட்டுக்கு போயிட்டார். அமைச்சர் செந்தில் பா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அங்கே இருந்தார். அதிமுக சார்பாக எம்ஆர் விஜயபாஸ்கர் இருந்தார். எல்லாருமே அவங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சாங்க. உடனே திமுக அரசு ஒரு பத்து லட்ச ரூபா நிவாரணம் அப்படி இப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. சரி, அந்த இவங்கெல்லாம் திமுக அரசு அறிவிக்கிறது, தவெக வந்து அதுக்கப்புறமா இருபது லட்சம் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து ஓகே தான். இது வந்து சரி, இது மாநில கட்சிகள், இந்த கட்சிகளில் வந்து பாதிக்கப்பட்டவங்க இப்போ வந்து முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து ஸ்டாலின், அதனால் வந்து அவர் நிவாரணத் தொகை கொடுக்குறாரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. அது எந்த கட்சி சார்பாக நடந்தாலும் சரி, எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, இதுபோல் ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு அந்த தலைவர்கள் விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறத மாதிரியும் சொல்லியிருந்தார். விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர் பேசியிருந்தார். விஜய் திமுக எதிர்த்து தான் அவர் பிரச்சாரமே பண்ணது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இறங்கி வந்து இது போல் சம்பவங்களை தலைவர்கள் விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து நிவாரணத் தொகையை பெருசாக யாருக்குமே கொடுத்ததே கிடையாது. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு மத்திய அரசு நிவாரணத் தொகையை கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஐயப்பாடு எல்லாத்துக்குமே எழும்பல. அந்த ஐயப்பாடு தான் இப்போ எழுந்திருக்குது. இதுக்கு பின்னணியில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த சம்பவங்கள் நடந்ததும் இப்போ நிறைய சம்பவங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற நிறைய மாநிலங்களில் நடந்திருக்கு. ஆனால் அப்போல்லாம் நிவாரணத் தொகையை மத்திய அரசு கொடுக்கல, மாநில அரசு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா கூட நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு எப்படி மத்திய அரசு வந்து நிவாரணம் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் இப்போ ரைஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜனவரி பதிமூணுலேருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு வரைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடந்துச்சு, மகா கும்பமேளா நடந்துச்சு. இந்த கும்பமேளாவில் ஏகப்பட்ட பேர் வந்து மாட்டிக்கிட்டு இறந்து போயிட்டாங்க. நெரிசல், பயங்கரமான நெரிசல். அதே போல் பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஜ் மாவட்டத்தில் நடந்த ஒரு ஆன்மீக சொற்பொழிவு. அந்த சொற்பொழிவில் நிறைய நெருக்கடிகளில் மாட்டி நூற்றி இருபத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. இதுக்கெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து எந்த விதமான வந்து ஒரு பேச்சே பேசலை, ஏதோ அது சம்மந்தமாக எதுவுமே பேசலை. மாநில அரசுகள் மட்டும்தான் பேசினாங்க. ஆனால் இந்த கரூர் சம்பவத்துக்கு மட்டும் எப்படி வந்து மத்திய அரசு வந்து பேச ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கேட்க ஆரம்பித்தாங்க. இப்போ கும்பமேளா நடந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ நெருக்கடி இருக்கும் அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. திரிவேணி சங்கமம்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. மக்கள் வந்து நிறைய அனுபவ வேதனைகளை பட்டாங்க. அவ்வளவு முடியல. இது எல்லா விஷயத்துக்குமே பிரச்சனை. சாப்பாடு விஷயத்துலேருந்தும் சரி, இயற்கை உபாதைகளும் சரி, ரூம் எடுத்து தங்குறதுலையும் சரி, கிடைக்காம எல்லாமே கடை அங்கேயே எங்கேயே கிடைக்கிறதோ அந்த இடத்துல டென்ட்டை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. மூச்சு திணறல் அதிகமாகி நிறைய பேர் இறந்தும் போயிட்டாங்க. அப்படி இறக்குறது புண்ணியன்னு அவங்களே நினச்சிக்கிறாங்க. நினச்சிட்டு போனாலும் இறப்பு இறப்பு தானே. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏராளமான குழந்தைகளை காணான்னு சொல்லி நிறைய பேர் வந்து புகார் கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து இறந்தும் போயிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை இந்த சம்பவத்தை ஏற்படுத்துச்சு. ஆனால் இது வந்து பாஜக ஆள்ற மாநிலம் ஊபி அப்படிங்கிறனால இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே மறைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. அதே போல் வந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து பேசும்போது கூட அமித்ஷா என்ன செஞ்சார், உள்துறை அமித் இதை வந்து பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு கேள்வியை யாராவது கேட்டிருக்கணும், அதுக்கு தானே அவங்க பதில் சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டத்தொடரில் காங்கிரஸ் எம்பி கேரளாவை சேர்ந்தவர் வந்து கே சி வேணுகோபாலும், அதே போல் மகாராஷ்டிராவை சேர்ந்த டாக்டர் கிருஷ்ணன் நம்டியோ அவரும் வந்து என்ன செஞ்சார், கேள்வி கேட்டார். இந்த மாதிரி கும்பமேளாவில் வந்து உயிரிழந்தவங்க, காயமடைஞ்சவங்க இவங்க எத்தனை பேர், அவங்களுக்கு நீதிமன்றம் சார்பாக இல்லை வேறு அமைப்புகள் சார்பாக ஏதாவது விசாரணையை மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறா, பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன நிவாரணம் கொடுத்துருக்குறீங்க, அவங்களுக்கு என்ன உதவிகளை இதுவரைக்குமே மத்திய அரசு செஞ்சுருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து காங்கிரஸ் கட்சி எம்பியும் ம மகாராஷ்டிரா சேர்ந்த ஒரு டாக்டருமே வந்து கேட்டிருக்கிறாங்க. ஆனால் கேட்டதுக்கு அமித்ஷா வந்து பதிலளிக்கணும். ஆனால் அமித்ஷாவுக்கு பதிலை வந்து உள்துறை இணையமைச்சரான நித்யானந்த ராய் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஏழின் படி வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு பொது ஒழுங்கு மற்றும் அதை நிர்வகிக்கக்கூடிய காவல்துறை இவங்க தான் மாநில அரசு பட்டியலில் தான் வர்றாங்க. அதனால் வந்து இதுக்கு மத்திய அரசு வந்து எதுவுமே எந்த விளக்கமும் நிவாரணமும் கொடுக்கவே முடியாது, தலையிடவும் முடியாது. இது வந்து கூட்ட நெரிசல், நெருக்கடி, அதில் இறந்து போனவங்க, இந்த விஷயங்களுக்கு நிவாரணம் வந்து மத்திய அரசு கொடுக்க முடியாது, மாநில அரசு தான் கொடுக்கும், மாநில அரசு தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் உள்துறை இணையமைச்சர் அவர் சொல்லியிருந்தார், நித்யானந்த ராய் சொல்லியிருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதில் பின்னணியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பமேளா நடந்த சம்பவத்துலேயும் நிறையா பேர், அந்த சொ ஆன்மீக சொற்பொழிவு அத்ராஜில் நடந்த அந்த இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் மரணம். இந்த மரணத்துக்கு மத்திய அரசு எந்த விதமான ஒரு இதையுமே ஏற்றுக்கலை. அவங்க நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இது மாநில அரசோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது கரூர் சம்பவம், இது மாநில அரசோட பிரச்சனை தானே, இந்த பிரச்சனைக்குள்ள எப்படி மத்திய அரசு வந்துச்சு அப்படிங்கிறது தான். இப்போ மாநில கரூர் சம்பவம் நடந்துச்சு, ஒரு நபர் ஆணையத்தை அனுப்பி அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சிறப்பு புலனாய்வு குழுவும் விசாரணை பண்ணுது. ஆனால் மத்திய அரசு வந்து டக்குன்னு இதுக்குள்ளே வந்து ஒரு நிவாரணத்தை கொடுக்குறாங்க. உடனே வந்து அதிமுக சார்பாக பாதிக்கப்பட்டு இறந்து போன ஒரு பையனோட அப்பாட்ட கையெழுத்து வாங்கி உச்சநீதிமன்றத்தில் வந்து முறையிடுறாங்க, இது மாதிரி எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக இவ்வளோ அர்ஜென்ட் பட்டு உச்சநீதிமன்றத்தில் அனுப்புகிறாங்க? அது இல்லாமல் பாதிக்கப்பட்டவோட தந்தைக்கு எழுத படிக்க தெரியாது. அதிமுக காரங்க ஏன் போய் அவரை போய் சந்தித்து அவர்கிட்ட கையெழுத்தை வாங்கி உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தரோன்னு சொல்லி ஏமாற்றி கையெழுத்து வாங்கி அதை உச்சநீதிமன்றத்தில் போட்டு உச்சநீதிமன்றத்தின் மூலமாக சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்ல வைக்க வச்சதுக்கு எதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மாநில அரசோட விழா விசாரணை நடத்திட்டு இருக்கு. இது மாநில அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். வட மாநிலங்களில் நடக்கிற மிகப்பெரிய விபத்துகள் எல்லாத்துக்குமே வந்து மாநில அரசு தான் பொறுப்பேற்றுக்க முடியும்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லும்போது, இங்கே நடக்கிற விஷயங்களுக்கு, தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களுக்கு மட்டும் பாஜக எப்படி தலையிட முடியும்? பாஜக எப்படி ஒரு மாநில அரசு உத்தரவிட்டிருக்கிற சில விஷயங்களை வந்து தவிர்த்துட்டு இல்லை சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படின்னு கொண்டு போகிறது எப்படி, இது நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இதில் வந்து இது எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் தான் சுற்றிட்டு இருக்காரு. திமுக நினச்சா கைது பண்ணியிருக்க முடியும், ஆனால் கைது பண்ணலை. ஆதவ் அர்ஜுனா ரொம்ப கூலாக தான் சுற்றிட்டு இருக்காரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சுற்றிக்கிட்டே இருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, பஞ்சாயத்து அப்படிங்கிறது அவருக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. ஆனால் ஆதவ் அர்ஜுனா என்ன காரணத்துக்காக இப்படி வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நேற்று லாட்ரி டிக்கெட்டு மார்ட்டின், இவர் லாட்ரி டிக்கெட்டு மார்ட்டினோட மருமகன். ஆனால் அவருடைய பையன் சார்லஸ் வந்து நேற்று பேசும்போது பார்த்தீங்கன்னா, எங்கள் இவர் வந்து எங்கள் குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனையை பிளவுகளை ஏற்படுத்தினார், அப்பா மகனுக்குள்ளே பிளவுகளை ஏற்படுத்தினார். அவர் வந்து எங்கள் தொழிலையே வந்து அவர் அபகரிக்க முயற்சி பண்ணார். அதுக்கப்புறமா அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் ஒதுக்கி வச்சுட்டோம், அவருக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நேற்று பேசியிருந்தார். அவர் வந்து எப்படின்னா கூட இருக்கிறவங்களும் அப்படி தான் பண்ணுவார். மரும திமுகவில் இருந்தார், திமுகவில் போயிட்டு மருமகனுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்குமே ஒரு பிரச்சனையை உருவாக்குனார். உடனே திமுகலேருந்து விரட்டி விட்றாங்க. அதுக்கப்புறமா விசிகாவுக்கு போகிறாரு. விசிகாக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக கட்சியில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து பஞ்சாயத்தை பண்ணுறாரு. இதெல்லாம் திரும்ப காதுக்கு போகுது. திரும்ப வந்து உயர்வாக பேசுகிற மாதிரி நடித்து அந்த கட்சிக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறாரு. அவர் எங்கே போனாலும் அந்த ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். இதுதான் அவருடைய ஸ்டைலு. அவரை நம்பி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வேஸ்ட்டாக போயிடுவாங்க. தவெகவும் வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தவெக கட்சியை மிகப்பெரிய ஒரு சிக்கலில் கொண்டு போய் விட்டுருப்பார் விடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை மார்ட்டினோட பையன் லா சார்லஸ் வந்து நேற்று சொல்லியிருந்தாப்புல. அது அதெல்லாம் பார்க்கும்போது ஆதவ் அர்ஜுனா அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவர் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அவர் மடத்தில் தங்கி தான் படிக்கிறாரு. அப்பயே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் மைண்டில் ஏறிடுச்சு, அவர் மைண்டில் ஏறிடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து லாட்ரி டிக்கெட்டு மார்ட்டின் வந்து அப்படியே பர்மாவிலேருந்து வராரு. என்ன பண்ணலாம் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். லாட்ரி டிக்கெட்டு, அப்புறமா லாட்ரி டிக்கெட்டை அப்படியே டெவலப் ஆகுது, அதிபர் ஆகுறாரு. அவர் மகளை வந்து ஆதவ் அர்ஜுனா துரத்துறாரு. இவர் வந்து என்ன செய்கிறாரு, என் பையனை என் பொண்ணையாடா நீ துரத்துற அப்படின்னு சொல்லிட்டு நீலாங்கரை ஸ்டேஷனில் போய் புகாரை கொடுக்குறாரு. புகாரை கொடுத்தோன்னே இவர் செல்வாக்கு உள்ள ஆள் தானே. அப்புறமா மகள் வந்து என்ன சொல்லுது, இல்லை நான் கட்டினா இவரை தான் கட்டுவேன், கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஸ்டேஷனில் சொல்லுது. மேஜரு என்ன பண்ண முடியும், உடனே ஓகே சொல்லி க கல்யாணத்தை பண்ணி வச்சிடறாரு. ஆனால் இவர் மைண்டில் வந்து ஆதவ் அர்ஜுனா மைண்டில் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இவர் ஆதவ் அர்ஜுனா வந்து கொஞ்சம் படிச்சிருக்கிறாரு. லாட்ரி டிக்கெட் மார்ட்டின் பெருசாக படிக்கல, பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. ஆனால் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதுக்கு சப்போர்ட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் லாட்ரி டிக்கெட் வந்து மிகப்பெரிய அளவில் கொடி கட்டி பறக்கிறாரு. மியான்மர், நேபாள், மே பூட்டான் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பெரிய அளவில் இருக்குது. தினமும் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு கோடி அறநூறு கோடின்னு வர்ற அளவுக்கு பயங்கரமான இருக்குது. இதில் இல்லாமல் கள்ள லாட்ரி டிக்கெட்டு, போலி லாட்ரி டிக்கெட்டுகளை அடித்து அது வேறு ஒரு சைடு ஓடிக்கிட்டே இருக்குது. இவருடைய ஃப்யூச்சர் கேமிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இவங்க ரெண்டு வருடங்களுக்கு மட்டுமே இவங்க ஜிஎஸ்டி வரி எவ்வளோ கட்டியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கேட்டால் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. ஜிஎஸ்டி வரி மட்டுமே எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு ஒம்பது கோடி ரூபா ஜிஎஸ்டி வரி மட்டும் கட்டியிருக்காங்க. அப்படின்னா இவங்க சம்பாரிச்சது எவ்வளோ? இதை விட பல மடங்கு, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு மடங்கு சம்பாரிச்சிருக்க, அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து தேர்தல் சமயத்தில் லாட்ரி டிக்கெட் மார்ட்டின் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு தேர்தல் பத்திரம் வாங்குவார். ஒவ்வொரு கட்சிக்குமே வாங்குவார். எந்த கட்சியுமே வந்து நம்மளுடைய லாட்ரி டிக்கெட்டு தே இதில் வந்து தொழிலில் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பார். அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்களை நினைக்கிறாரு. இதில் ஆதவ் அர்ஜுனா என்ன செய்கிறாரு அப்படின்னா, பாஜகவோட நிர்வாகிகள் யாருமே பிரச்சனை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, மாதம் மாதம் இவ்வளோ குறிப்பிட்ட கோடிகளை வந்து கொடுத்துருவாங்க. யாருமே பெரிய கட்சிகள் யாருமே லாட்ரி டிக்கெட்டை பற்றி பெருசாக பேசுகிறதே இல்லை. இதில் மாற்றுறது யார்? இன்னைய வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கூட லாட்ரி டிக்கெட்டுக்கு தடை இருக்குது. ஆனால் சுலபமாக லாட்ரி டிக்கெட்டு கிடைக்குது. லாட்ரி டிக்கெட்டில் முதலீடு பண்ணுறாங்க, எல்லாமே ஆன்லைனில் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அதுக்கு லாட்ரி டிக்கெட்டை விட்டுறலாமே, மற்ற மாநிலங்களை விட்ற மாதிரி விட்டுறலாமே. இதில் என்ன பெருசாக வந்து கூலி வேலைக்கு போகிறவன் காசை வந்து இதிலே விட்டு காலி பண்ணிடுறான் அப்படிங்கிற மாதிரி பேசெல்லாம் வந்து நல்லாவே இல்லை. சரக்கு அடித்து கா காசை வேஸ்ட் பண்ணுறான், உடல்நிலை கெடுத்துக்கிறான். அதுக்கு லாட்ரி டிக்கெட் வாங்கட்டும், என்றைக்கோ ஒரு அதிர்ஷ்டம் அவனுக்கு கிடைக்கட்டுமே, கிடைச்சி அவன் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறானே அப்படிங்கிற மாதிரி லாட்ரி டிக்கெட்டை கூட திறந்து விட்டுறலாம். இது மறைமுகமாக வந்து இது போல் போலி லாட்ரி டிக்கெட்டுகளை ஒரு க ஆன்லைன் லாட்ரிகளை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு தான் வந்து லஞ்சமாக மாட்டின்னு எல்லா கட்சிகளுக்குமே கொடுக்குறாரு. எல்லா கட்சி எந்த கட்சியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லாட்ரி டிக்கெட் விஷயத்தில் வந்து பெருசாக வந்து கண்டுக்கிறதே கிடையாது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த லாட்ரி டிக்கெட் விஷயத்தில் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா மார்ட்டின் அந்த அளவுக்கு. அது மருமகன் ஆதவ் அர்ஜுனா வேறு தன்னை ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆலோசகர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் உள்ளே புகுந்து ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் ஒவ்வொரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கார். இப்போ தவேகாக்குள்ளேயும் அவர் தான் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இப்போ லாட்ரி டிக்கெட் மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி, சிக்கிமுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமலாக்கத்துறை ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அம அமலாக்கத்துறை வழக்கு ஆதவ் அர்ஜுனா மேலே வழக்கு பதிவு பண்ணோன்னே டக்குன்னு போய் அவர் என்ன செஞ்சிட்டாரு, அமித்ஷா காலை பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு என்னை இந்த இதுலேருந்து காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆதவ் அர்ஜுனா ஒரு பதிமூணு கம்பெனிகளை வச்சு நடத்திட்டு இருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வரவு செலவு மோசடி, ஜிஎஸ்டி மோசடி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களில் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து பாஜக கையில் பிடியில, அது குறிப்பாக அமித்ஷா பிடியில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அப்படி மாட்டிக்கிட்டு இருக்கவர் அதுலேருந்து தப்பிக்கணும்னா அமித்ஷா சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். அமித்ஷா சொல்கிறது தான் அவர் கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து கரூர் சம்பவமே பார்த்தீங்கன்னா பாஜக சொல்லி ஆதவ் அர்ஜுனா செஞ்சு அவர் வந்து நடத்தியிருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா தான் இதுக்கு நடத்தியிருக்கிறாரு, இந்த மாதிரி பிரச்சனையை பண்ணியிருக்காரு, நெரிசலை ஏற்படுத்தியிருக்கிறாரு, கும்பலை மூச்சு திணற வச்சிருக்கிறாரு, அங்கே வந்து ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு திமுக மேலே பழி போட பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இது வந்து இந்த பிரச்சனையில் வந்து விஜய் மாட்டணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமாக இருந்திருக்குது. விஜய் வந்து ஏன் கூட்டணிக்குள்ளே வரமாட்டேங்கிறாரு, பாஜகவை எதிர்க்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்கல், அந்த சிக்கலை கொண்டு வந்து விடுறதுக்கு ஆதவ் அர்ஜுனா தான் சரியான நபர் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் எல்லாமே யோசிக்க ஆரம்பித்தாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அதிமுகவும் சரி பாஜகவும் சரி மிகப்பெரிய சப்போர்ட்டை வந்து விஜய் கொடுத்தாங்க. இந்த ஆதவ் அர்ஜுனா பின்னணியில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு விஜய் உணர்ந்த பிறகு ஆதவ் அர்ஜுனாவோட ஃபைட் பண்ணியிருக்காரு, சண்டை போட்டிருக்கிறாரு. இதெல்லாம் தேவையில்லை, நீ கட்சிக்கே தேவையில்லை, வெளியே போ நீ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசியிருக்கிறார். நான் செலவு பண்ணியிருக்கேன், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனாவும் இது பண்ணி பேசியிருக்காரு. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா விஜய்க்கு சில காவல்துறை ரிட்டையர்டான காவல்துறை அதிகாரிகள்லாம் நிறைய பேர் ஆலோசனை சொல்ல வந்துட்டாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து என்னென்ன உள்ளடி வேலை பாஜக கூட இருந்து பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் இப்போ தான் வந்து விஜய்க்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. தெரிய ஆரம்பித்த பிறகு அவர் வந்து என்ன செஞ்சார், ஆதவ் அர்ஜுனா கூப்பிட்டு பேசும்போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் அவங்கெல்லாம் பேச்செல்லாம் கேட்காதீங்க, நான் உங்களுக்கு உண்மையாக இருப்பேன், விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவரும் பேசியிருக்கிறாரு. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கரூர் சம்பவம் ஆதவ் அர்ஜுனா பிளான் போட்டு திட்டம் போட்டு நடத்தியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கரூர் சிபிஐ அலுவலகத்திலேருந்து அதை ஒரு இது தாவேக்கோட வழக்கறிஞர் அரசு, அப்புறமா அலுவலக உதவியாளர் குரு, இவங்க ரெண்டு பேருமே போய் என்ன செஞ்சுருக்காங்க, சிபிஐ அலுவலகத்தில் விஜயோட பிரச்சார வாகனத்தில் இருந்த சிசிடிவி கேமரா அதில் பதிவான வீடியோ ரெக்கார்டிங்கை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே போல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி சமயத்தில் வந்து ஆதவ் அர்ஜுனா கூட இருந்திருக்கணும். ஆனால் கட்சி நிர்வாகிகள் யாருமே இல்லை. வழக்கறிஞர் அரசு போயிருக்கிறாரு, அதே போல் அலுவலக உதவியாளர் குரு போயிருக்கிறார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா என்ன செஞ்சிருக்கிறார், நான் நேராக டெல்லிக்கு போகிறேன், டெல்லிக்கு போய் நான் சின்னம் தொடர்பான ஒரு முடிவெடுக்க வேண்டியது இருக்குது, சின்னம் தொடர்பாக நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறாரு. இந்த ரெண்டு விஷயங்களையும் பாருங்கள். இங்கே ஒரு சைடு சிபிஐ வந்து கரூர் சிபிஐ வந்து இங்கே வந்து இவங்களை வந்து வீடியோ ரெக்கார்டிங்கை கொடுங்கன்னு கேட்குறாங்க. இவர் வந்து டெல்லிக்கு போகிறாரு. டெல்லிக்கு போகிற அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை விசாரணை மேற்கொள்கிறாங்கல்ல சிபிஐ அதிகாரிகள், அவங்கள வந்து ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர் தலைமையில் தானே இது கொண்டாந்து இது பண்ணணும், அஜய் ரஸ்தோகி, அவர் வந்து என்ன செய்கிறாரு, சிபிஐ டிஎஸ்பிக்கும் ஏடிஎஸ்பிக்கும் நீங்கள் டெல்லிக்கு வாங்க அப்படின்னு வந்து ஒரு உத்தரவு போடுறாரு. இவங்க வந்து கொண்டு போய் அந்த வீடியோ ரெக்கார்டிங்கை கொண்டு போய் அந்த சிபிஐ அதிகாரிகள்கிட்ட தான் கொடுக்குறாங்க. ஆதவ் அர்ஜுனா டெல்லி போகிறார், சின்னம் தொடர்பாக நான் பேச போகிறேன்னு பேசுகிறார். ஆனால் அவர் உடனே அங்கே இருக்கிற ஓய்வு பெற்ற நீதிபதி வந்து இங்கே இருக்கிற சிபிஐசி இங்கே இருக்கிற அதிகாரிகள் டிஎஸ்பி ஏடிஎஸ்பிக்கெலாம் இவங்க ஃபோன் போட்டு நீங்கள் உடனே டெல்லிக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்குது? சிம்பிளாக புரிஞ்சிக்க முடியும். ஆதவ் அர்ஜுனா யாரோ பாஜகவோட மூத்த அதிகாரியை பேசியிருக்காரு, அந்த வீடியோலாம் நீங்கள் வெளியிட்டீங்கன்னா பயங்கரமான பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார். உடனே நீ ஓய்வு பெற்ற நீதிபதியை உடனே அவங்கள வர சொல்லி அதில் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாஜக பிடியில் ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக புள்ளி விவரங்களோட வந்து விஜய்க்கு தெரிஞ்சு போச்சு. விஜயும் வந்து பாஜகவோட பி டீம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற அளவுக்கு ஆதவ் அர்ஜுனா கொண்டு போய் வச்சுட்டாரு. பாஜக எதுக்குறது, போகிறது வர்றது எதுவுமே ஒரு இவங்க வந்து மக்களை ஏமாத்துறாங்க விஜய் தரப்பு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாரு. இதுக்கு எல்லாமே காரணம் வந்து ஆதவ் அர்ஜுனா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனானால பல கட்ட பிரச்சனைகளை வந்து தவெக சந்திச்சிட்டு இருக்கு. விரைவில் ஒரு முடிவு எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த கட்டுரையில் பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.